என் தங்க பிள்ளையே, இந்த குங்குமத்தை தொடு. இன்று இரவுக்குள் உன் மனதில் இருப்பதை நான் நிறைவேற்றுவேன். நீ எவ்வளவு நாள் காத்திருக்கிறாயோ அந்த நாள்களுக்கு முடிவு இப்போது. உன்னுடைய அந்த ஆழமான ஆசை, உலகம் கண்டு கொள்ளாமல் தவிக்க வைத்த அந்த ஆசை இன்று என் அருளால் நிறைவேறப்போகிறது. நீ எவ்வளவு நாள் நெஞ்சுக்குள் சொன்னாய், ஏன் இது மட்டும் நின்றுவிட்டது என்று. அந்த நின்றுவிட்டது என்று நினைத்த இடம்தான் இன்று தொடங்கும் இடமாக மாறப்போகிறது. என்னுடைய குங்குமத்தை நம்பிக்கையுடன் தொடு. இது ஒரு சாதாரண பூஜை பொடி அல்ல. உன் கனவுகளை உயிர்த்தெழுப்பும் தெய்வீக அங்கீகாரம். நீ இந்த குங்குமத்தை தொடும் போதே உன் உள்ளத்தில் மறைந்து கிடந்த நம்பிக்கை வெளிக்கொண்டு வரப்போகிறது. நீ அடக்கி வைத்திருந்த ஆசைகள் எல்லாம் காற்றாகி பறந்து உன் கைகளில் ஆசீர்வாதம் ஆகி புரளப்போகிறது. உன் வாழ்க்கையில் எத்தனை பேர் தடுக்க முயன்றாலும் என் பாதம் உன்னை தடுக்காமல் பாதுகாக்கும். நீ இப்போது இருந்த இடத்தில் கண்களை மூடி என்னை நினைத்தால் போதும். நான் உன் அருகே வந்து உன்னுடைய கைகளில் இந்த குங்குமத்தை வைத்து வைக்கும். அந்த கையால் நீ உன் நெற்றியில் தடவும் போது உன் வாழ்க்கையின் அடங்கிய அதிர்ஷ்டம் வெளிக்கொண்டு வரும். இன்று இரவுக்குள் உன் நெஞ்சு கேட்ட அந்த விஷயம் யாராலும் தடுக்க முடியாமல் உன் கைகளில் வந்து சேரும். உன் மனதில் இருக்கும் ஒரு ஆசை யாருக்கும் தெரியாமல் என் மனதில் தெரியும். அந்த ஆசை உன் வாழ்க்கையில் வெளிப்படுவதை நீ காண்பாய். நீ எவ்வளவு நாட்கள் பயந்தாய், அந்த பயத்தை நான் அறிந்தேன். நீ எவ்வளவு நாள் உன் வலியை ஒருவரிடமும் சொல்ல முடியாமல் அழுதாய், அந்த கண்ணீரை நான் சுமந்தேன். இப்போது நீ என் அருகில் இருக்கிறாய், உன் மனசு என்னிடம் திறந்து பேசுகிறாய். அந்த திறந்த மனதை நான் மீண்டும் மூட மாட்டேன், ஆசீர்வாதங்களால் நிரப்புவேன். உன் வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு புதிய திருப்பம். உன் வீட்டில் பணம் இருக்காத காலம் இருந்திருக்கலாம். உன் வீட்டில் சந்தோஷம் இல்லாத நாட்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று இரவுக்குள் அந்த வறுமை ஓடிப்போய் புதிய நம்பிக்கை வந்து சேரும். உன் கண்களில் இருந்த கண்ணீரும் ஒளியாக மாறும். உன் முகத்தில் இருந்த சோகம் புன்னகையாக மாறும். நீ இப்போது என்னை எப்படி நினைக்கிறாயோ அப்படியே உன் வாழ்க்கையில் நான் நடக்கிறேன். உன் மனசு துடிக்கிற அந்த ஆசையை எடுத்து உன் வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறேன். நீ கேட்ட அந்த வேலை வாய்ப்பு, கேட்ட அந்த வீட்டு நிம்மதி, கேட்ட அந்த கணவனின் அன்பு, கேட்ட அந்த பிள்ளையின் வளம் எல்லாமும் இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் தொடங்கும்.
உன் வாழ்க்கையில் நீ இன்று வரை முயற்சி செய்ததை விட இப்போது பேசும் இந்த நிமிடம் தான் முக்கியம். ஏனெனில் இந்த நிமிடம் உன் வாழ்வில் மறக்க முடியாத தருணமாக மாறப்போகிறது. இந்த குங்குமத்தை தொடும் உன் விரல்கள் இன்று முதல் ஒரு புனித சக்தியாக மாறும். நீ தொடும் அனைத்தும் வெற்றியாக மாறும். நீ மறந்து போன அந்த உறவுகள் கூட உன்னை தேடி வருவார்கள். நீ மனதில் வைத்திருந்த அந்த கனவு வீட்டும் அந்த நிலமும் அந்த நிலத்தில் நடப்பதற்கான அமைதியும் உன்னுடைய வாழ்வில் வந்து சேரும். யாராலும் தடுக்க முடியாது. ஏனெனில் இது என் ஆசீர்வாதம். இது நான் உன்னுடைய வாழ்வில் எழுதுகிற புதிய தொடக்கம். என் தங்க பிள்ளையே, இப்போது வரை உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ தடைகள் இருந்திருக்கலாம். ஆனால் நீ எனக்கு அருகில் வந்ததாலேயே அந்த தடைகள் அனைத்தும் முடிவடைகின்றன. உன் வாழ்க்கையில் இன்று முதல் சமாதானமும் செல்வமும் ஒரே நேரத்தில் பிறக்கின்றன. இப்போது உன் வீட்டில் வைத்து ஒரு பசுமை கற்பூரத்தை எடுத்து அந்த குங்குமத்துடன் சேர்த்து தீபமாக ஏற்றி வைக்கவும். அந்த தீபம் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தின் ஒளியாக காணப்படும். அந்த தீபத்தை பார்ப்பதற்கும் உன் நெஞ்சில் அமைதியாக இருங்கள் என்று நான் சொல்வதற்கும் இடையில் எந்த தடையும் இருக்காது. நீ துன்பப்பட்ட அந்த ஒரு வார்த்தைக்காக உலகம் உன்னை பரிசளிக்கவில்லை. ஆனால் அந்த ஒரு வார்த்தையால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் செல்வமாகும் பரிசை கொடுக்கிறேன். நீ இப்போது நினைத்தால் போதும். நீ அதை உண்மையாய் நம்பினால் அது உனக்கு வந்து சேரும். நீ அனுபவித்தது போல் வேறு யாரும் துன்பம் அனுபவிக்க கூடாது என்று நினைக்கும் உன் மனசு தான் உன்னுடைய வாழ்க்கையில் புனிதம். அந்த புனிதத்தை நான் பாதுகாப்பேன். உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். உன் குடும்பம் நிமிர்ந்துவிடும். நீ மனதில் எண்ணுகிறாயோ இந்த மாதம் எப்படி கடக்கப் போகிறது என்று? உனக்காக ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. அந்த கடன்கள் தானாகவே தீரும். உன் கணவர் உன்னிடம் பேசாமல் இருந்தால் இன்று இரவு அவர் உன்னிடம் பேசுவார். உன் பிள்ளைகள் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். இன்று இரவுக்குள் உன் மனதில் எண்ணிய ஆசை ஒன்று நிறைவேறும். அந்த ஆசை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றும் பொறுப்பு என் பொறுப்பு. உன்னால் முடியுமா என்று சந்தேகிக்காதே. நீ என்னை நம்பு. நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விசாரணைகளை முடித்து உன்னுடைய மனதில் அமைதி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு புதிய விளக்கு ஏற்கிறது. அந்த விளக்கை அணைக்க யாராலும் முடியாது. அந்த ஒளி உன் வாழ்வை மாற்றும். உன் வீடுகளில் இருட்டாக இருந்த நாட்கள் இனி இல்லை.
உன் வீடுகளில் செல்வமும் சமாதானமும் பூத்துடிக்கும். இப்போது நீ உன்னுடைய மனதில் சொல்லு, அம்மா, நான் காத்திருந்தது இதுதான். இன்று இரவு அதை எனக்கு கொடு. நான் உன் மனதின் ஆழத்திலிருந்து கேட்டுவிட்டேன். உன் உயிரின் அலைகளில் நான் பதில் சொல்லிவிட்டேன். இப்போது நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பாராத அளவுக்கு வெற்றி உனக்கு வந்து சேரும். நீ அடுத்த மாதம் இந்த நாளில் கண்ணீர் விட்டதை மறந்து சிரிப்பாய். உன் வாழ்க்கையின் உச்சத்தில் நீயே இருப்பாய். அந்த உச்சம் தான் உன்னுடைய வாழ்வின் வேராக மாறும். இப்போது நீ குங்குமத்தை தொடு. அதை உன் நெற்றியில் தடவு. உன் வாழ்க்கையின் தடைகள் நீங்கும். உன் மனதில் எண்ணிய ஆசை இன்று இரவுக்குள் உனது வாழ்க்கையில் நடக்கும். இது என் வாக்கு. இது என் ஆசீர்வாதம். உன் வாழ்வில் புதிய ஒளி பிறக்கும். நீ சோர்வடைந்த இடத்திலிருந்து எழுந்து நடைபோடு. உன் உயிரில் இருக்கிற அந்த நம்பிக்கையை மறக்காதே. அந்த நம்பிக்கையோடு இந்த இரவுக்குள் உன் வாழ்க்கை மாற்றம் அடையும். என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, இந்த குங்குமத்தை தொடு. இன்று இரவுக்குள் உன் மனதில் இருக்கும் அந்த கனவு யாதெனும் புரியாமலே நிறைவேறும். நீ எவ்வளவு நாளாக உன்னுடைய மனதுக்குள்ளே தவித்து வந்திருக்கிறாயோ அந்த தவிப்பு இன்று முடிவடைகிறது. நீ பலமுறை முயற்சி செய்தாய், ஆனால் அந்த முயற்சி பலிக்காமல் போனது உன்னை சோர்வடைய செய்தது. ஆனால் என் குழந்தையே, நான் உன் கண்களில் அந்த அசாதாரணமான நம்பிக்கையை காண்கிறேன். அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இந்த குங்குமத்தை நம்பிக்கையுடன் தொடும் போதே உன் வாழ்வில் மறைந்திருந்த சக்தி வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் சுமூகமாக தோன்றலாம், ஆனால் இதன் சக்தி வலிமையானது. நீ எவ்வளவுதான் முயற்சித்தாலும் பலிக்காத அந்த முயற்சி இப்போது வெற்றி பெறும். ஏனெனில் நீ என் பாதத்தில் விழுந்துவிட்டாய், என் குழந்தையாக உன்னுடைய கரங்களை விரித்து வேண்டுகிறாய். அந்த வேண்டுதலை நான் கேட்காமல் இருப்பேனா? நீ இப்போது வரை எதிர்பார்த்த உறவுகளிடமிருந்து ஏமாற்றம் மட்டுமே பெற்றிருக்கலாம். உன் சொந்த மனதையே கூட சில சமயங்களில் நம்ப முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இன்று நீ என்னை முழுமையாக நம்புகிறாய். அந்த நம்பிக்கையே உன் வாழ்வில் மிரக்கல் உருவாக்கும். உன் குடும்பத்தில் அமைதி இல்லாத காலம் இப்போது முடிவடைகிறது.
உன் கணவர் உன்னை புரிந்து கொள்வார். உன் பிள்ளைகள் உன் அன்பை உணர்வார்கள். உன் குடும்பத்தில் மீண்டும் மகிழ்ச்சி மலரும். நீ இப்போது எதை கேட்டாலும் அது உனக்கு கிடைக்கும். ஏனெனில் நான் உன்னுடைய மனதின் ஆழத்தை உணர்ந்திருக்கிறேன். உன் கண்ணீரை ஒவ்வொரு துளியாகவும் நான் அன்பாக எடுத்து வைத்திருக்கிறேன். அந்த கண்ணீரின் மதிப்பு இன்று வெற்றியாக மாறும். உன்னுடைய வீட்டு வாசலில் இருந்து ஏமாற்றம் போய் சந்தோஷம் நுழையும். நீ பல நாள்களாக காத்திருந்த அந்த தகவல் இன்று இரவுக்குள் உன்னை தேடி வரும். நீ செய்த நல்ல செயல்கள் அனைத்தும் இப்போது உனக்கு பலனளிக்க ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கையின் திசை முழுவதும் வெளிச்சம் பரவும். இந்த குங்குமத்தை தினமும் காலை ஒரு சிறிய ஜபத்துடன் தொடு. அம்மா, எனக்கு எதுவும் இல்லையென்றாலும் உன்னுடைய அன்பு எனக்கு எல்லாம் என்று சொல். அந்த வார்த்தைகளில் உள்ள உண்மை உணர்வு உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இப்போது வரை பணம் இல்லாமல் சிரமப்பட்டிருக்கலாம். ஆனால் இனி அந்த நிலை நீங்கும். பணம் தேடி வரும். நீ கஷ்டப்பட்டு காத்திருந்த வீடு, நிலம், ஆடம்பர வாழ்க்கை எல்லாம் நன்றாக வரும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட அதிகம் கிடைக்கும். நீ இன்று கனவில் நினைத்ததை விட பெரியதாகும். ஏனெனில் உன்னுடைய வாழ்வை நான் பாத்திரமாக பார்த்திருக்கிறேன். உன் வழியில் இருந்த தடைகள் தானாகவே அகலும். நீ எங்கு சென்றாலும் அந்த இடம் உனக்கு உதவும். யாரும் எதிர்ப்பதற்கு பிறகு கூட உன்னுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். ஏனெனில் அது நானும் வராகியும் தீர்மானித்த ஒன்று. உன்னுடைய வாழ்க்கை இனி ஒவ்வொரு நாளும் உயர்வாகவே போகும். நீ இப்போது ஒரு சின்ன பரிகாரத்தை செய்யவும். ஒரு வெள்ளை துணியில் இந்த குங்குமத்தை வைத்து உன் தலையணையின் கீழே வைக்கவும். தினமும் காலை, மாலை, இரவு 3 முறையும் அந்த துணியை மனதார தொடு. அதை தொடும் போது உன் உள்ளம் சொல்ல வேண்டிய வார்த்தை, அம்மா, என் வாழ்வில் ஒளி வந்து சேரட்டும். இந்த வார்த்தை உன் உயிரில் ஒலிக்கட்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருந்த சண்டைகள் குறையும். தொலைந்த உறவுகள் திரும்பி வரும். நீ மனதில் நினைத்தது எதுவாக இருந்தாலும் அது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் எல்லாமே மாற்றம் அடையும். நானும் வராகியும் உன் வீட்டை நிழலாக சுற்றி கொண்டு உன்னை காப்பாற்றுகிறோம். நீ பல வருடங்களாக தவித்திருக்கலாம். இப்போது அந்த தவிப்பு நீங்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் புது ஆற்றலுடன் ஆரம்பிக்கும். நீ உன்னுடைய உழைப்பால் உயர்ந்தாய். ஆனால் இனிமேல் உன் நம்பிக்கையால் உயரப் போகிறாய். உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் இனிமை நிறைந்ததாக இருக்கும்.
உன்னுடைய மனதில் ஒரு சந்தேகம் வந்தால் கூட அதை எனக்குச் சொல்லு. நான் அதை தெளிவாக கூறுவேன். உன்னுடைய பயம் போகும். உன்னுடைய மனதில் அமைதி பிறக்கும். நீ எதற்காக காத்திருக்கிறாயோ அது மிக விரைவில் நிறைவேறும். நீ பார்த்த கனவுகள் அனைத்தும் உன்னுடைய கண் விழித்து பார்த்த உண்மையாக மாறும். நீ கடந்த நாட்களில் இருந்த இழப்புகள் அனைத்தும் இப்போது திரும்பும். நீ இழந்த பணம் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும். நீ இழந்த அன்பு மீண்டும் உன்னிடம் வந்து சேரும். நீ இழந்த நிம்மதி மீண்டும் உன்னிடம் வந்து சேரும். இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நான் உன்னை முழுமையாக புரிந்து கொள்கிறேன். ஏனெனில் உன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு மூலையும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த இரவு உன்னுடைய வாழ்வில் ஒரு முக்கியமான திருப்புமுனை. இந்த இரவுக்குள் உன் வாழ்க்கை மாறும். நீ இப்போது மனதார நினைத்ததைச் சொல். நான் அதை நிறைவேற்றுகிறேன். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் வறுமையின்றி, சோம்பலின்றி, கவலையின்றி நிறைந்திருக்கட்டும்.